அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி காலிஃப்ளவர் குருமா வைக்கிறதுக்கு சுடுதண்ணியில் காலிஃப்ளவரை போட்டு நல்லா விட்டுருக்கோம். 5 நிமிஷம் அப்படியே வச்சுருக்கோம். அதுக்கு தேவையான மசால் பொருள் என்னென்னா இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், தக்காளி, கரம் மசாலா, மஞ்சத்தூள், உப்பு, தேங்காய், வெங்காயம், சின்ன வெங்காயத்தை போட்டுக்கோங்க. பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டோம். இப்போ இஞ்சி, அடுத்தது பூண்டு போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. வெங்காயம் வணங்கிடுச்சுங்க. நம்ம இப்போ தக்காளி போட்டுக்குவோம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு இப்போவே போட்டுக்கலாம். தக்காளியும் நல்லா வணங்கிடும். இதில் கரம் மசாலா சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனும் மஞ்சத்தூளும் போட்டிருக்கேன். 2 ஸ்பூன் மல்லித்தூளும் 2 ஸ்பூன் சிக்கன் மசாலா.
சிக்கன் மசாலா,
உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க.
தேங்காய்,
தேங்காய் வந்து ஒரு கைப்பிடி போட்டு வச்சுருக்கேன். நல்லா வணக்கி விட்டு ஆற வச்சு நம்ம மசாலா அரைச்சிட்டு வந்துடலாங்க. தேங்காய் போட்ட உடனே ஒரு கலர் கிளறி விட்டுட்டு நீங்கள் இறக்கிக்கிங்க. காலிஃப்ளவர் குருமாவை தாளிச்சிக்கலாங்க. பார்த்திங்கன்னா கொஞ்சம் சோம்பு, பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சம் பிரிஞ்சி இலை, இதெல்லாம் போட்டு எண்ணெயில் போடலாம்.
கறி.
கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுங்க. காலிஃப்ளவரை நம்ம சுடு தண்ணியில் போட்டு இருந்தாங்க, நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம். காலிஃப்ளவர் போட்டு ஒரு வணக்கம் வணக்கிக்கிங்க. மசாலா ஊற்றிக்கலாங்க. இது காலிஃப்ளவர் குருமா நல்லா கொதித்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறோம். இன்றைக்கி சப்பாத்திக்கு இதுதாங்க சைடு டிஷ். நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.